ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய முக்கியமான பலன் ஆடி மாத தமிழ் மாத பலன். 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார். இந்த மாசம் ஃபுல்லாவே இறைவனுக்கு உகந்த மாசம். மிஸ் பண்ணாதீங்க வீடியோவை. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்ம தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சியும் நேரில் எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சியும் அனைத்து மாத பலனுக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் குரு சுக்கிரன் ஜோதிட டிவிக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாசத்துல மெயினா பெண் பரிவார தெய்வ கோவில்ல ரொம்ப விசேஷமா இருக்குங்க ஆடி மாசம். ஆடி மாசம் மகாலய அமாவாசையில முதல் அமாவாசை, இறந்த முன்னோர்கள் வீடை தேடி வரக்கூடிய முதல் காலகட்டமே இந்த ஆடி மாசம் 8ஆம் தேதி அமாவாசை. கண்டிப்பா எல்லாருமே இறந்த முன்னோர் நினைச்சு வழிபாடு பண்ணுங்க. இதான் முதல் மாசத்தோட விசேஷம். அடுத்து பாத்தீங்கன்னா ஆடி பெருக்கும்பாங்க, தாலி பிரிச்சு கோக்குறது. எல்லா ஆடி பெண்கள் கோயில பாருங்க, இந்த ஆடி மாசம் வெள்ளிக்கிழமை எல்லாமே விசேஷமா இருக்கும். ஆடி பெருக்கு எல்லாருமே இந்த பெண்களுக்கு உகந்த மாசம் இந்த ஆடி மாசம் சொல்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா திருவாடி பூர திருவிழாம்பாங்க. எல்லா அம்மன் கோயில பாருங்க, பூரம் நட்சத்திரம் வரும்போது ஆடி மாசம் வரும்போது ரொம்ப திருவிழா விசேஷமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. இதுவும் இந்த மாசத்துல தான். இதான் இந்த மாசத்துடைய விசேஷ காலங்கள். மத்தபடி பார்த்தா இந்த மாசத்துல பெண் பரிவார தெய்வத்துக்கு நல்ல விசேஷம். குலதெய்வத்தை வழிபாடு பண்றது இந்த ஆடி மாசத்துல பண்ணா நல்லா அனுகூலமா இருக்கு. ஏன்னா சூரிய பகவான் கால புருஷனுக்கு 4ஆம் வீட்டுல கடகராசியில வர்றதுனால எல்லா கோயிலும் பாருங்க, கிராமத்து கோயில குலதெய்வ கோயில்ல பூஜைகள் பண்ணுவாங்க. இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, பொதுவாக துலாம் ராசி கால புருஷனுடைய 12வது ராசி தாங்க இந்த துலா ராசி. எப்போதுமே சரி துலா ராசிக்கார பாருங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. நீங்க எந்த வேலையெல்லாம் கொடுத்து பாருங்களேன், அந்த வேலையை சீக்கிரம் முடிக்கணுங்கிற எண்ணம் தான் துலா ராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். எப்படி துலா ராசியை பொறுத்தவரை எந்த வேலை கொடுத்தாலும் அதை சீக்கிரமா முடிக்கணுங்கிற எண்ணங்கள் துலா ராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே பாருங்க துலா ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். லட்சியவாதிம்பாங்க துலா ராசியை பொறுத்தவரை. எப்படி இவங்க ஒரு லட்சியவாதி, எந்த வேலை கொடுத்தாலும் அதை சரி, அந்த வேலையை ஃபாஸ்டா போயிட்டு அந்த வேலையை முடிக்கணுங்கிற எண்ணங்கள் இருக்கும். எந்த வேலையும் ஒரு நாகரிகமா ஒரு பொறுப்பா பார்க்கக்கூடிய ஒரே ராசினா துலா ராசிக்கார மட்டும்தான்.
எப்படி எந்த வேலையும் கொடுத்து பாருங்க, அந்த வேலையை ஒரு பொறுப்பு உணர்வோட பார்ப்பாங்க. ஒரு கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், நல்ல திறமையான குணம் எல்லாமே பாருங்க இந்த துளாராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். கலைகளை விரும்புவாங்க. அது எந்த கலைகளா இருந்தாலும் சரி, நிறைய கலைகளை விரும்பக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இசை, கலை நாட்டம் அதிகமா இருக்கும். நிறைய கற்பனையான குணம் யாருக்குங்க இருக்குங்க? துளாராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். நிறைய கற்பனை பண்ணுவாங்க, நிறைய ஒரு டேலண்டான குணம் எல்லாமே பாருங்க இந்த துளாராசியை பொறுத்தவரை அதிகமா உள்ள ஒரே ராசினா துளாராசி மட்டும்தான். பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் நிறைய இருக்கும். ஒரு விஷயத்த பல வாட்டி யோசிச்சு சிந்திச்சு பேசக்கூடிய ஒரே ராசி துளாராசி, துளாராசி தான். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிட்டே இருப்பாங்க. உங்களை யார் எது பேசினாலும் பெருசா கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. அந்த லட்சியத்தை அடையணும்னா கண்டிப்பா அடையணும் எண்ணங்கள் துளாராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆடி மாத பலன் கண்டிப்பா நீங்க மிஸ் பண்ணக்கூடாது. ஆடி மாசத்தை நீங்க மிஸ் பண்ணாம வீடியோ பாருங்க. ஏன்னா உங்களுக்கு பயனுள்ள தகவல் என்ன இந்த ஆடி மாசம் தான். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சி நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த ஆடி மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு, வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. தயவு செய்து இந்த மாத பலன் பாக்குறீங்கன்னா உங்க ஜாதகத்துல எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குது, உங்க லக்ன புள்ளியை வச்சு கணக்கெடுத்துக்கோங்க. திசா புத்தினா என்னங்க புரியலையே நீங்க சொல்றது. ஒண்ணு இல்லை, நீங்க இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. சித்திர நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், 3ஆம் பாதம் வரை. இப்ப எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி திசை புத்தி வராது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திசா புத்தி வரும். அது லக்கணம், அந்த பிறந்த நேரத்தை வச்சு நீங்க இந்த லக்கணத்துல பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு இந்த கிரகம் ராஜ யோகத்துல இருக்குங்க, இது சம்பந்தமா நீங்க படிங்க, இது சம்பந்தமா வேலை பாருங்க, இது சம்பந்தமா நீங்க போங்க, உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நீங்க இந்த பக்கம் இந்த திசை போனா நல்லா இருக்கும், அந்த திசை போனா நல்லா இருக்கும், எதை வச்சு சொல்லுவாங்க? உங்க ஜாதகத்தை வச்சு லக்கண புள்ளியை வச்சுதான் கணக்கிட முடியும். அதனாலதான் தசா புத்தி எடுத்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு பலன் சொல்லி நம்ம எல்லா வீடியோலும் கொடுக்க காரணம் இதுதான். சில பேர் என்ன சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருந்துச்சுங்க, அதான் கால் பண்ணோம் அப்படிங்கிறாங்க. இல்ல கடைசி முடி வீடியோ பாருங்க, நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனும் கொடுக்குறோம். கிரகமைப்பை பார்க்கும்போது பாருங்க, உங்களுடைய ராசியில இருந்து 5ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. 6ஆம் இடத்துல யாருன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டா 9ஆம் இடத்துல குருவும் சுக்கிரனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க கடகத்துல. அடுத்து 11ஆம் இடத்துல கேது பகவான், 12ஆம் பாவத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வாங்க. 2 கிரகம் மட்டும் மாறுது. எப்ப மாறுதுன்னா கரெக்டா 10ஆம் தேதிக்கு அப்புறம் தான் 9ஆம் பாவத்துக்கு சுக்கிர பகவான் வர்றாரு. நல்லா பாத்துக்கணும். 10ஆம் தேதிக்கு அப்புறம் தான் சுக்கிரன் 9ஆம் இடத்துக்கு பாக்கியஸ்தானத்துக்கு சூப்பரா வர்றாரு.
12ஆம் தேதிக்கு அப்புறம் தான் 12ஆம் பாவத்துக்கு வர்றாரு இந்த செவ்வாய் பகவான். இதெல்லாமே ஆடி மாசம் தமிழ் மாசத்துக்கு மட்டும் தான் கணக்கு எடுத்துக்கணும். நல்லா பாருங்க, தமிழ் மாசத்துக்கு மட்டும் தான் கணக்கு எடுக்கணும். உங்களுடைய ராசி அதிபதி 9ஆம் இடத்துல இருந்தா நல்லதா கெட்டதா? ஒருத்தருடைய ஜாதகத்துல 1, 5, 9 எந்த கிரகம் இருந்தாலும் சரி, எவ்வளவு ஒரு துன்பம் வந்தாலும் அவங்க ஃபேஸ் பண்ணிடுவாங்க. இப்போ 9ஆம் இடத்துல பாருங்க, குருவும் சுக்கிரனும் இணையும் பொழுது நல்லா பார்த்துக்கணும். 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தை இணைஞ்சு அந்த குரு உங்க ராசியை பார்க்கும் பொழுது உங்களுடைய தலையெழுத்தே மாறும், உங்களுடைய விதியே மாறும். எவ்வளவு ஒரு கஷ்டம் வந்தாலும் சரி, அந்த கஷ்டத்தை எதிர்கொண்டு நம்ம ஜெயிக்கக்கூடிய திறமையை கொடுக்கக்கூடிய நேரம் தான் இந்த ஆடி மாத பலன். அது இல்லாம உங்களுக்கு 10ஆம் இடத்துல சூரியன் திக் பலமா உட்காந்துருக்காரு. எப்படி பயங்கரமா திக் பலத்துல ராஜ யோகத்துல உட்காந்துருக்காரு. இது அற்புதமான ஒரு காலகட்டம் பார்த்துக்கோங்க. லைஃப்ல எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய ராஜயோகம் மாதம்னு சொல்லுவேன் நான். எது வந்தாலும் சரி ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்க பக்கம் சூரியன் திக்பலமா இருக்கிற லாபஸ்தான அதிபதி திக்பலத்துல உட்காந்துருக்காருங்க. தைரியத்தை மட்டும் துளாராசியை விடாதீங்க. கண்டிப்பா இந்த மாசம் ஏதோ நல்ல விஷயம் சாதிக்க போறிய மட்டும் மனசுல வச்சு பயணிங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம் ஆடி மாசத்துல. என்னங்க இப்படி சொல்றீங்க? கண்டிப்பா லைஃப மாறப்போகுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கேஸ் இது எல்லாமே பார்த்தாங்க. ரீசெண்டா வேலை உத்தியோகம் எத்தனை பேருக்கு வேலை உத்தியோகம் இல்லாம ஜனவரி மாசத்துல இருந்து இருக்காங்க மட்டும் கேட்டு பாருங்களேன், ஆமான்னு சொல்லுவாங்க. வருமான பொருளாதாரம் ரொம்ப பேருக்கு எவ்வளவு கஷ்டத்தை கொடுத்துச்சுன்னு கேட்டு பாருங்களேன், ஆமான்னு சொல்லுவாங்க. பொருளாதாரம், வருமானம், லாபம் இது எல்லாமே தடையை பார்த்தது யாருன்னா கண்டிப்பாக இந்த அதாவது இந்த துளாராசி தான் அதிகமா பார்த்தாங்க. லைஃப்ல எதுவுமே நல்ல ஒரு மாற்றத்தை இதுக்கு முன்னாடி பார்க்கவில்லை. பொருளாதாரத்திலையும் வருமானத்திலையும் வேலை உத்தியோகத்திலையும் நிறைய தடைகளை பார்த்தது யாருன்னா நீங்க மட்டும்தாங்க. கடன் இருந்துச்சு, பகை வந்துச்சு, எதிரி வந்துச்சு, பிரச்சனை வந்துச்சு, கோர்ட்டு கேஸ் வந்து பிரச்சனை வந்துச்சு, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தது நீங்க தாங்க. அம்மாவுடைய உடலோ அப்பாவுடைய உடலையோ சொத்து சார்ந்த பிரச்சனை எல்லாமே பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. இப்ப நிம்மதியான தருணம்னா இப்பதான். நீங்க தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யாருங்க? துளாராசிக்காரங்க தான். இப்ப இந்த குரு சுக்கிரன் இணைவுறனால ஜாதகத்துல குரு சுக்கிரன் மட்டும் நல்லா இருந்துச்சுன்னா பயங்கரமான ராஜயோகம் இருக்கு. இப்ப வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ சூப்பரா இருக்கும். இப்ப வேலை உத்தியோகத்துல பெரிய லெவலுக்கு நீங்க போகக்கூடிய தகுதி வருதுங்க. கண்டிப்பா இது நடக்கும். எப்படி வேலை உத்தியோகத்துல பெரிய லெவலுக்கு நீங்க சாதிக்கக்கூடிய அமைப்பு வருது. ஏன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்புல குரு 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல போய் உட்காந்துருக்காரு. சுக்கிரனும் ராசி அதிபதி நல்லா இருக்கு. அப்ப சுபகாரியமா சுப செலவு மாதிரி வருது. இப்போ ப்ரமோஷனோ, வீடோ, இடமோ, பூமியோ, வெளிநாடோ, வெளியூரோ, படிப்பு கல்வியில, வேலை உத்தியோகத்துல, தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு தேடி வரும்.
யாருக்கு? கண்டிப்பாக துளாராசியை பொறுத்தவரை நினைச்ச வேலையில ஜாயின் பண்ணுவீங்க. நல்ல ஒரு ப்ரொமோஷன் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையுது. கடனே இருக்காது, பகையே இருக்காது, எதிரியே இருக்காது, வம்பே இருக்காது, வழக்கே இருக்காது, கோர்ட்டு கேஸ் பிரச்சனையே இருக்காது. நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு வரும் பாருங்க. இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப நிறைய பேர் வேலை மாறினா இப்ப கண்டிப்பா பிளான் பண்ணி மாறிக்குங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். வேலை கிடைக்கலாம், வேலை உத்தியோகம் இப்ப சூப்பர் வேலையை கிடைக்கும் பாருங்க. என்ன எதனால எதை வச்சு சொல்றீங்க நீங்க? குருவும் சுக்கிரனும் சேர்ந்து 9ஆம் இடத்துல இருக்கு, அதனால வேலை கிடைக்க போகுது. தொழில் இப்ப பண்ணுங்க. இப்ப ஏன் தொழிலை பண்ண சொல்றீங்க? 10ஆம் இடத்துல சூரியனும் புதனும் திக்பலத்துல உட்காந்துருக்கு. அப்ப தொழிலை பண்ணலாமா பண்ணக்கூடாதா? ஏன்னா 9ஆம் வீட்டு அதிபதியும் உங்களுக்கு சேர்ந்து இருக்கனால தொழிலை பண்ணுங்க அமைப்பு வருது. அப்ப விதிஜாதத்துல நல்லா தசாபதி இருந்தா தொழில பயங்கரமான லாபத்தை கொடுப்பாரு. இப்ப வீடு இடம் பூமி ஏன் வாங்கலாம்? என்ன காரணம் சொல்லுங்க? இப்ப பேசி முடிச்சு ஆவணி மாசம் வீடு இடம் பூமி வாங்கிடுவாங்க பாருங்க. ஏன்னா சூரியனும் புதனும் சேர்ந்து 4ஆம் இடத்தை பாக்குது. அப்ப கண்டிப்பா வீடோ இடமோ பூமியோ வாங்கக்கூடிய யோகம் பேசி முடிச்சு ஆவணி மாசம் பத்திரம் பண்ணுவாங்க. கண்டிப்பா வீடை கட்ட ஆவணி மாசம் முகூர்த்தத்தை போட்டுருவாங்க பாருங்க. திருமண வாழ்க்கையில் உள்ள தடைகள் நீங்கும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இப்ப குறைஞ்சிரும். எதனால சொல்லுங்க? 11ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் எதனால வரைக்கும் இருக்காருன்னா 12ஆம் தேதி வரை இருக்காரு. ஆடி மாசம் 12ஆம் தேதி வரை. அப்ப திருமணத்தை புடிச்ச பெண்ணை பேசி வச்சு ஆவணி மாசம் திருமணத்தை பண்ண பாருங்க, சூப்பரா இருக்கும். கலைத்துறை, இசைத்துறை சூப்பரா இருக்கும். நெருப்பு சம்பந்தப்படலை, இரும்பு சம்பந்தப்படலை, மெக்கானிக்கல் துறை நல்லா இருக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதுவோம் மாணவ மாணவிகள் திருமண, அதாவது மெயின் அரசாங்க வேலை எழுதுவாங்க. ஜாதகத்தோட யாருக்கு லக்னத்தோட சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் எழுதி பாருங்க. இப்போ அரசாங்க வேலை கண்டிப்பா வரும். அரசியல் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். இப்ப தொழில் உத்தியோகத்துல நல்லா ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. கடன் இருக்காது, பகையே இருக்காது, எதிரி இருக்காது. நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பாரு. குடும்பத்துல ஒரு சுப செலவு, சுபகாரியம் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். எடுத்த காரியம் உங்க பக்கம் வெற்றி நிச்சயமா இருப்பாரு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை வெற்றி பாதை வரும். பெண்களுக்கு நல்லா இருக்கும், கமிஷன் ஏஜென்சி நல்லா இருக்கும், ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும், எல்லாமே நல்லா ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. இப்ப நட்சத்திர பலன் மெயினா லாட்ரி யோகம் நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி, லாட்ரி யோகம் அடிக்குமா அடிக்காத? இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை. எதனால நம்ம எடுக்க சொல்றோம் சொல்லுங்க? சூரியனும் புதனும் சேர்ந்து பலமா இருக்கிறாங்க, 10ஆம் இடத்துல இருக்காங்க. 11ஆம் வீட்டு அதிபதி புதனோட சேர்ந்து இருக்கிறனால உங்களுக்கு நல்ல ஒரு பலத்தை அமைச்சு கொடுக்குறார், லாட்ரி யோகத்தை அமைச்சு கொடுக்குறார். அதெல்லாம் 5ல ராகு இருந்தா கண்டிப்பா அளவற்ற பணம் வரும். அதனால லாட்ரி யோகத்தை எடுக்கலாம். இப்ப பாருங்க, இப்ப மெயினா பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறா. இப்ப நட்சத்திர பலன் பார்க்கறது முதல் நட்சத்திரம் என்னங்க வரும்? சித்திரச்சில பிறகு எதுவுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், பயங்கரமான திறமையான குணம் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டு இனிமே கஷ்டமே வராது. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு மாற்றம் பார்க்கறது, சுப செலவு சுபகாரியம் தேடி வரும். எடுத்த முயற்சியில வெற்றியா வரும். கலைத்துறை, இசைத்துறை, வண்டி, வாகனம், பூமி எல்லாமே சூப்பரா இருக்கும். படிப்புகளில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். தொழில ஒரு மாற்றம் வைப்பார். கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். இனிமேதான் நல்ல நேரமே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது, பாத்துக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த சுவாதீனத்துல பிறந்தவங்க எல்லாமே பிரம்மாண்டமா யோசிப்பீங்க. உங்களுடைய பிரம்மாண்ட யோசனை எல்லாம் வெற்றியா வருது. இப்போ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்பு கல்வியிலையோ தொழில் உத்தியோகத்துல ஒரு மாற்றமோ சூப்பரா அமையும். அதே மாதிரி எடுத்த காரியம் உங்க பக்கம் வெற்றியா வருது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையா வரும் பாரு. அதாவது இந்த சுவாதீனத்துல பிறந்தவங்க எல்லாம் ஒரு வெற்றிகள் தேடி வருது. வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் கண்டிப்பா பண்ணிக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த விசாரணத்துல பிறந்தவங்க இதுலயே ஒரு பொறுமையான குணமும், அமைதியான குணமும், அனுசரிச்சு போற குணமும், தன்மையான குணமும், விட்டு கொடுத்து போற குணமும், ரொம்ப நாகரிகமான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் தைரியமா பயணிங்க, உங்க பக்கம் வெற்றியை தேடி வருது. ஏன்னா விசாகத்துல பிறந்தவங்க இன்னியுமே சுக்கிரன் குரு இணைகிறதுனால சுப செலவு, சுபகாரியம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், படிப்புகளில் ஒரு மாற்றம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே தேடி வருது. நல்ல ஒரு மாற்றம் நல்லா இருக்கு. மெயினா அரசியல் ஃபீல்டு, மெயினா நகை கடை வச்சிருக்கவங்க, வட்டி தொழில் பண்றவங்க, ஷேர் மார்க்கெட், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே சூப்பரா ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வரக்கூடிய ஆடி மாத பலன் துளாராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.